ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் சாரி, வீடியோ என்னால் போட முடியல. பார்த்துட்டு நான் வந்து ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட்டிருந்தாலும் வீடியோ என்னால் எடிட் பண்ண முடியல. கோயிலுக்கும் வீட்டுக்கும் அதுக்கப்புறம் ரெண்டு நாள் டூர் போனதுனால சுத்தமாகவே என்னால் வீடியோ போட முடியல. இதுக்கு மேலே வந்து வீடியோ வந்து கண்டினியூ வரும், சரிங்களா? என்ன சின்ன பொண்ணு, நாமெல்லாம் வந்து சேர்ந்துட்டோம், இன்னும் பார்வதி அக்காவை மட்டும் காணலை.
அவளுக்கு இருக்கிறதே ஒரே ஒரு ஊதா கலர் மண்டை, ஒரே ஒரு ஜுப்பா தான். அது ரெடி பண்ணி வர வேணாவாக்கா, கொஞ்சம் லேட்டாகும் இருங்க.
அதுவும் சரிதான் சின்ன பொண்ணு. ஏண்டி எங்கே வந்தாலும் வாயை வச்சுட்டு கம்முன்னே இருக்க மாட்டியா? அமைதியாகவே இருக்க மாட்டியா? உன் கூட வரத்துக்கு எனக்கு இதுதான் கஷ்டமே.
ம் கெல்டு பீஸு கெல்டு பீஸ் கெல்டு பீஸ். இந்த தாய்க்கழி கூட வந்து இதுதான் பிரச்சனை. சரிங்க அத்தை, வாயை திறக்க மாட்டேன்னா.
ஏக்கா பார்வதி அக்கா, நீங்களே இவ்வளோ லேட்டாக வந்தால் எப்போக்கா போகிறது? நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே போகணும் இல்லைக்கா? அது ஒன்றும் இல்லை கவிதாக்கா, ஆமாம் இவன் பையன் வரல, அதுக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தக்கா. அவ்வளோதான், அவன் வந்துட்டான். நம்ம வண்டியில் கிளம்பிடுவோம் என்ன, அவன் டூ வீலர்ல வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. சரி போவோம்.
வாங்கம்மா வாங்க, உள்ளார வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் உட்காருங்க சோஃபா மேலே. சரி இருங்கம்மா, ஏதாவது காஃபி தண்ணி கொண்டு வர சொல்கிறேன்.
ஏக்கா பார்வதிக்கா, எங்கள் வீட்ல எல்லாம் பொம்பளைங்கெல்லாம் யாரும் இல்லையா என்ன? இவரே கமாண்ட் கொடுக்குறாரு ஒன்றுத்துக்கு இல்லாத. இல்லைம்மா, அவங்க வீட்லேயும் இருக்கிறாங்க, உள்ளார இருப்பாங்கன்னு வந்துடுவாங்க.
எப்படியெல்லாம் சமாளிக்கிற பத்தியா ஊதா மண்டை.
ஏ ஜீவா வந்துட்டியா? வா வா வந்து உட்காரு வா.
எப்படியோ ஜீவா, ஒரு வழியில் உனக்கு கல்யாணம் ஆக போகுது. நல்லா சாப்பாடு ஒரு வெட்டு வெட்டுன்னு வெட்டலாம் ஒரு மூணு நாளைக்கு.
ஆமா அத்தை, நீங்க நினைச்ச மாதிரியே மூணு நாளும் திருப்தியா சாப்பிடலாம். என்ன அத்தை? இருங்க அத்தை, ஃபர்ஸ்ட் பொண்ணு பிடிக்குதா இல்லையான்னு பார்ப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Amma ponnu channel subscribe பண்ணிருங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் வந்து பொண்ணு பார்க்குற தழுலம் தான். இப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். என்ன சரிங்களா? பாய்.